கள்ளக்குடி கொண்ட கருணாநிதி வாழ்கவே, மக்கள் உள்ளம் குடி கொண்ட உண்மை தலைவர் வாழ்கவே. கள்ளக்குடி கொண்ட கருணாநிதி.
அன்பார்ந்த தமிழர் சொந்தங்களே, அனைவருக்கும் வணக்கம். நான் கண்ட கலைஞர் 100 என்று 98வது சொற்றொடர். அதை நாம் இன்றைக்கு பார்க்க இருப்பது கவிவாணர்களுடைய புது கவிதையிலே அவர் எவ்வாறு மெளிர்ந்தார், அவர்களோடு கவியரங்கங்களிலே சேர்ந்த பொழுது, அவர் தலைமை தாங்கி நடத்துகின்ற பொழுது நம்முடைய தமிழ்நாட்டு புகழ்பெற்ற பிரபல கவிஞர்கள் எந்த அளவுக்கு மனம் திறந்து உணர்ச்சி வசப்பட்டு உள்ளம் நெகிழ பாடிய பாடல்களை நாம் இப்பொழுது கேட்கலாம். தமிழ் அறிஞர்கள் பாராட்டுகின்றனர். டாக்டர் சஞ்சீவி போன்றவர்கள் அவரை மிக வெகுவாக பாராட்டுவார். டாக்டர் மோகன்ராஜ் ஐயா அவர்கள் குரல் வடிவத்திலே அவர்கள் பார்த்தார் என்பது மாத்திரம் அல்ல, கலைஞர் எழுதிய ஓவியம், குரல், அந்த விளக்க உரை, தெளிவுரை, இதுகாறும் உள்ள 800 உரைகளிலே 10 உரைகள் மிக அருமையாக அணுக்கமாக இருக்கிறது என்று தேர்ந்தெடுத்து அதிலே தமிழறிஞர்கள் அந்த 10லே ஒன்று கலைஞர் உரை என்று கண்டறிந்தார்கள். அந்த அளவுக்கு புகழ்பெற்ற நம்முடைய கலைஞர்களுடைய திறனை கவிவாணர்கள் எவ்வாறு புகழ்கிறார்கள் என்று பார்ப்போம்.
காவிய கவிஞர் வாலி பாடியது. இன்று முதல் இனி ஆரம்பம் எந்தையே 85 எனினும் ஏய்க்காது உன் மைந்து. நீ நூறும் உகுக உன் நுழைவுலம் மிகுக. மூப்பெய்திய முத்தமிழ் இன்றுதான் பூப்பெய்திய புதுப்பெண் போல வலிவோடு பொலிவோடு நிற்கிறாள். காலம் கடந்தும் சீரிழமை திறன்கொடாது வாழும் சிந்தை உன்னிடம் கற்கிறாள். எந்தையே உன் எழுதுகோல்தான் தமிழ் மகளின் தண்டுவடம், உன் தாள்தான் அவளது தங்குமிடம். வான் வீழினும் அவளுக்கும் கூன் விழுந்து நீ ஓவாது ஒழியாது தாங்கி நிற்கிறாய், தரையில் அவள் ஊன் விழாது. அற்றை நாளில் அகவை உனக்கும் 14 இருக்கையில் பசுந்தமிழை தின்ன இந்தி வந்தது இவ்விடம் நீயல்லோ ஆர்த்தாய்.
ஆர்ப்பரித்தாய் அழிந்தது இவ்விடம் வந்த அவ்விடம். இவ்விரண்டாண்டில் கோதர கோலோச்சி நின்றாய், நுவலரும் திறத்தோடு நூலோச்சி நின்றாய், உன் மேதமையை எத்துறையிலும் மேலோச்சி நின்றாய், தமிழருவியில் ஞாயிறுதோறும் தாலோச்சி நின்றாய். வழக்கம் போல வண்டமிழர்க்கு பொங்கல் வந்தது கையிலே உன்னால்தான், புத்தாண்டு வந்தது தையிலே. மாண்புமிகு உன் ஆட்சிக்கு என் மதிப்பெண் 100க்கு 100. நன்னெறிக்கு நூலிழை அளவு கூட இல்லை ஊறு. குற்றம் குறை காண்போரால் நல்ல வேளை கழிந்தது கண் ஏறு. நீ நெடுங்காலம் வாழ உனக்கு நீங்காது வளங்கள் சூழ. கவிஞர் மேத்தா பாடியது. இடம் பிடித்த மகிழ்ச்சியில் இருக்கின்ற அவையோரே, நாங்களும் இடம் பிடிக்கத்தான் வந்தோம் உங்கள் இதயத்தில் இடம் பிடிக்க. இட ஒதுக்கீடு செய்யுங்கள், நெஞ்சோரம் ஒரு புறம் நின்று கொள்கிறோம். இங்கே தட்ப வெட்ப நிலை ஒன்று ஏன் தடுமாறுகிறது? ஏசியும் கூட ஏன் கூசுகிறது? சுடச் சுட ஒரு சூரியன் வந்ததாலா? வீற்றிருக்கும் மேயர், செங்கார சென்னையை செதுக்கிவிட்ட சிற்பி, கோபாலபுரத்து குறிஞ்சி மலர். ஜாலங்கள் பார்த்த சென்னை இப்போது புதிய பாலங்களை பார்க்கிறது. உங்களது முகம் நிலவுக்கு பவுடர் பூசியது போன்ற அது என்ன நேர்த்தி! ஆயினும் உங்கள் தந்தைக்கு தருகின்றீர்கள் கீர்த்தி. விந்தையிலும் விந்தை, நீங்கள் உங்கள் தந்தைக்கே தந்தை, மாநகர தந்தை. எதிர் வீட்டுக்காரன் இஞ்சி தின்றால் எங்களுக்கு என்ன? இல்லாததை அல்ல, இருக்கின்ற உங்களை பற்றி எல்லாமே பாடவே செய்வோம். உழவர்கள் சூரியனை வணங்கிய பின்தான் மாட்டுப் பொங்கல் கொண்டாடுகிறான். நாங்கள் எங்கள் சூரியனை வணங்கிய பின்தான் கவிதை பொங்கல் கொண்டாடுவோம். வானம் எமக்கு தந்த தலைப்பு. தலைவா, நீயும் எங்கள் வானம்தான். சிறு வேற்றுமை ஆகாயத்து வானம் அண்ணாந்து பார்க்க வேண்டும். நீயோ எங்களுக்கு அண்ணா தந்த வானம், அருகிலேயே பார்க்கலாம். வானத்திற்கு ஒரு வருத்தம் உண்டு. ஆகாயபுரத்து சூரியன் விழிப்பதற்கு முன்னே கோபாலபுரத்து சூரியன் விழித்து விடுகிறான். மேகாலயத்தில் நடைபயணம் துவங்கும் முன் அறிவாலயத்தில் நடைபயணம் துவங்கி விடுகிறது. இப்போது கலைஞர் பற்றி கவிவேந்தன் மு. மேத்தா அவர்கள் பாடிய ஒரு கவிதை.
சந்திக்க வேண்டாம் என்று தடுக்கலாம், ஆனால் உன்னை பற்றி சிந்திக்க வேண்டாம் என்று தலைவா உன்னால் தடுக்க முடியுமா? ஆழ்துயிலில் நாங்கள் அமர்ந்திருக்கும் அதிகாலையில் நீ விழித்தெழுகிறாய். இரவில் நாங்கள் உறங்கிய பிறகும் எழுதி கொண்டிருக்கிறாய். கடிகாரம் அறியாத நேரத்திலா நீ கண்ணுறங்குகிறாய்? நாட்டில் நடத்துகிற நல்லாட்சி நீ ஏட்டில் நடத்துகிற சொல்லாட்சி. நாணயமாய் நாம் இருந்த சோதனையின் மறுபக்கம் சாதனையும் ஆகும் எனும் சரித்திரம் படைத்தவன் நீ. நாணயமாய் நாம் இருந்தால் சோதனையின் மறுபக்கம் சாதனையாய் ஆகும் என சரித்திரம் படைத்தவன் நீ. தமிழர்களெல்லாம் ஒன்றாய் கூடி உன் பின்னே நின்றால் உலகில் தமிழன் முன்னே நிற்பான். சரித்திரத்தையே மாற்றும் சக்தி உம்மிடம். ஒரு சரித்திரத்தோடு வாழ்கிறோம் என்ற சாதாரண உண்மை கூட உணராத சில தரித்திரங்கள் எம்மிடம். புண்படுத்தும் மனங்கள் பண்படுத்தா நிலங்கள். ஒவ்வொரு வீட்டிலும் நீ தீபமாய் எரிகிறாய். உன் உழைப்பென்னும் எண்ணெயை உறிஞ்சி கொடுத்தவர் நீ கொடுத்த வெளிச்சத்தில் உட்கார்ந்து உன்னையே விமர்சித்து எழுதுகிறார். அதிசயமாய் இருக்கிறது. அரசியலில் பாலகாண்டம் கூட படிக்காதவர்கள் யுத்த காண்டத்திற்கு ஒத்திகை பார்ப்பதோ? வரலாற்று நாயகர்களின் ஒட்டுமொத்த வடிவம் நீ. சிறகு விரித்த சேகுவேரா, சிந்தனை தீட்டி ஜெயித்து காட்டிய லெனின், ஆதிக்க சக்திகளை பேதுற வைத்த பெடரல் காஸ்ட்ரோ, நீதி கேட்டு நெடும்பயணம் நடத்திய மாசேதுங், ஆர்ப்பரிக்கும் எதிரேயும் இன்று அரவணைக்க கரம் நீட்டும் அண்ணல் காந்தி. வரலாற்று நாயர்களின் ஒட்டுமொத்த வடிவம் நீ. எதிர்ப்பவர்களால் வளர்ந்தார் பெரியார், ஆதரிப்பவர்களால் வளர்ந்தார் அண்ணா. நீதான், நீ மட்டும்தான் ஆதரிப்பது போல எதிர்ப்பவரால் அன்றாடம் வளர்ந்தவன். உன்னை இசைக்க முடியும், ஆனால் எந்த காற்றாலும் அசைக்க முடியாது. ஏனென்றால் ஓய்வு எடு என்பது உலக வழக்கம், ஓய்வுக்கு ஓய்வு கொடு என்பது உலகுக்கே நீ வழங்கிய முழக்கம். சந்திக்க வேண்டாம் என்று தடுக்கலாம், ஆனால் உன்னை பற்றி சிந்திக்க வேண்டாம் என்று தலைவா உன்னால் தடுக்க முடியுமா? ஈரோடு தமிழன்பன் அவர்கள் பாடியது சரித்திரம் நிற்பதில்லை என்ற தலைப்பிலே. பூத்துனது முகத்தில் பூங்கா புன்னகை செய்யும் செய்யுள், வாழ்த்துனது மேன்மை பாட யாழ்த்தமிழ் வேட்கை கொள்ளும், காத்துனது வாழ்க்கை நீள காலமும் கருத்து கொள்ளும், கோத்துனது நெஞ்சுக்குள்ளே குதூகலம் நிறைவை வைக்கும். சூரியன் நீ உன்னை தொட்டால் சுடத்தானே செய்வாய், சும்மா வீரியும் பேசுவோர்க்கு வீம்புகள் தொடுத்துச் செய்யும். சூரியன் நீ உன்னை தொட்டால் சுடத்தானே செய்வாய், சும்மா வீரியம் பேசுவோர்க்கும் வீம்புகள் தொடுத்து செம்மல், காரியம் தடை செய்வோர்க்கும் காயங்கள் மனதில் இருந்தால் வாரியம் திறந்ததற்கும் வைத்தியம் புரிவோம் என்றாய்.
அப்பத்தின் குழிகள் கண்டே அதை வேண்டாம் என்பார் போல கொப்பள நெஞ்சத்தார்கள் குறை சொன்னால் விடு விடு சொல்லட்டும். தப்புமை கொண்டவர்க்கும் சரிகளில் முகத்தை கண்டார். உப்பள காற்றுப்பட்ட உடம்பு போல் தான் அரிக்கும். நித்தியம் பகலே என்ன நேர்த்தியின் அசலே உன்னை பத்தியம் இருந்ததாலே பைந்தமிழ் அன்னை பெற்றாள். சத்தியம் சரிவதில்லை, சரித்திரம் நிற்பதில்லை, உத்தம எல்லை இல்லை உள்ளரும் வாழ்க்கை கண்டே. கழகங்கள் இழையும் உந்தன் கரகரப்பிரியா பேச்சில் கமழ்கின்ற காலம் என்னும் கட்டாயம் தொடர வேண்டும். உமிழ்கின்ற ஒளியே எழுத்தின் உற்சகம் விரல்கள் ஓரம் அமைகின்ற தருணம் ஐயா சந்ததம் தொடர வேண்டும். மூலிகை காடே உன்னை முதுகையா முடக்கி போடும். வாலிபம் குறையவில்லை, வல்லமை சிதையவில்லை. மேலும் நீ வாழ்வாய் இந்த வேதினில் வியக்க வாழ்வாய். வேலிக்குள் அடங்கிடாமை விருப்பங்கள் வாழ்த்தும் உன்னை.
நல்லது பெரியோர்களே, இது யாரும் புது கவிஞர்களுடைய புதுமை கவிஞர்கள், புகழ்பெற்ற கவிஞர்கள் சொல்லிய ஏராளமான பாராட்டுரைகளில் ஒரு பகுதியை இரண்டு தேன் துளிகளை உங்களுக்கு தந்தோம். நாளை சந்திப்போமா? வணக்கம்.
காடு களைந்து கழனி உழுந்து கதறிடும் உழவன் கண்ணீர் துடைக்க ஓடி வருகிறான் உதய சூரியன். ஓடி வருகிறான் உதய சூரியன்.